Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கர்ப்பம் தரிக்கலாமா? கருத்தரிக்கும் பெண்களிடம் உடல்நிலை சாதாரணமாக இருக்கும் பட்சத்தில் கருவுறுதலுக்கு முன்பு பிரத்யேக பராமரிப்பு எதுவும் தேவையில்லை. ஆனால் சர்க்கரை நோய், வலிப்பு, இதய நோய், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள திட்டமிடும் முன்பே முழு உடல் பரிசோதனை செய்து மருந்துகள் எடுத்துக்கொண்டு உடலை கருத்தரிக்க ஏற்ற நிலையில் வைத்துக் கொண்ட பிறகு கருவுறுதல் நல்லது. இதனால் கர்ப்பகாலம், பேறு காலத்தில் ஏற்படும் சிக்கல்களை தவிர்க்கலாம். நீரிழிவு இருக்கும் கர்ப்பிணிகளை மகப்பேறு மருத்துவர் மட்டுமின்றி சர்க்கரை நோய் நிபுணரும் தொடர்ந்து பரிசோதிக்க வேண்டும். சிறுவயது முதல் சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கர்ப்ப காலத்திலும் இன்சுலின் கண்டிப்பாக அவசியம். மாத்திரை பயன்படுத்துவோர் கூட இன்சுலின் ஊசிக்கு மாறுவது நல்லது. நீரிழிவு மாத்திரைகளால் குழந்தைகளுக்கு ஏதேனும் உடல்நல குறைபாடு ஏற்பட வாய்ப்புண்டு. பருவ வயதில் சர்க்கரை நோய்க்கு ஆளானவர்களாக இருந்தால் ஊசி மாத்திரை இரண்டையும் தவிர்த்துவிட்டு உணவு, உடற்பயிற்சி வாயிலாக நீரிழிவை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். குடும்பத்தில் ஏற்கனவே யாருக்கேனும் சர்க்கரை நோய் இருந்தால் ஐந்தாம் மாதத்தில் குளுக்கோஸ் டாலரன்ஸ் பரிசோதனை செய்து சர்க்கரையின் அளவு தெரிந்து இதற்கேற்ப கர்ப்பிணிகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கர்ப்பம் தரிக்கலாமா? மற்றும் ஒரு வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.